சார், செங்கோட்டையன் ஒரு சொல்லியிருக்காரு.
அதே போல செங்கோட்டையன் நீக்கப்பட்டதற்கு செங்கோட்டையன் நீக்கப்பட்டதற்கு கொங்கு மண்டலத்திலேயே அதிமுகவினுடைய வாக்குகள் சராசரியா குறையும் அப்படின்னு ஓபிஎஸ், டிடிவி எல்லாருமே சொல்றாங்க.
செங்கோட்டையன்
இது நேற்று தான் அவர் பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு. திருப்பி என்ன என்கிட்ட போய் கேட்குறீங்க? அதை பொதுச் செயலாளர் நேற்றைய தினம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பதினஞ்சு இருபது நிமிஷம் இருக்கும் பேட்டி வந்து தெளிவாக கொடுத்துருக்காரு.
சார், வாரிசு அரசியல்
அவர் கொடுத்துட்ட பிறகு நான் அதை பற்றி சொல்கிறது உசிதமாக இருக்காது.
வாரிசு அரசியல் இங்கேயும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு செங்கோட்டையன்.
யார்
செங்கோட்டையன் செங்கோட்டையன் அதிமுகவிலையும் இருக்குன்னு கேட்காரு.
அது? வாரிசு அரசியல் இங்கன்றது கிடையவே கிடையாது, புரியுதுங்களா? அது மட்டும் நான் உறுதியாக சொல்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லுவாங்க. அந்த குற்றச்சாட்டு வந்து சொல்கிறதுனால பொதுச் செயலாளர் வந்து அதுக்கு வந்து விளக்கம் கொடுப்பார், ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல.
சார், செங்கோட்டையன் யாருடைய தூண்டுதல்ல இப்படி செயல்படுறாரு சார்? திமுகவா இல்ல பாஜக பின்னாடி இருந்து இயக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. அவர் அடிக்கடி ஏன்னா டெல்லி போயிட்டு முக்கிய தலைவர்களை அங்க சந்திச்சுட்டு வராரு. டெல்லி கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ல தான் செங்கோட்டையன் செயல்படுறாருன்னா
நான் அவரு அவரை பார்க்கும்போது நீங்களே கேள்வி கேளுங்க, அவரே சொல்லுவார் அதுக்கு யாரோட தூண்டுதலில் நீங்கள் வந்து பண்ணுறீங்கன்ட்டுன்னு. நான் எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு உங்களை போல் நானும் டிவி பார்த்துட்டு தானே இருக்கேன்.
நேற்று டிடிவி தினகரன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர் வெளியிட்ட அந்த டேப் மூலியமா காமிச்ச அந்த வீடியோ போலவே இவரும் காட்டுறாரு. எனக்கு நான் கட்சி விட்டு நீக்கினதா அம்மா நீக்கினதா அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு. மீண்டும் எனக்கு ஆதரவா அவர் தானே பிரச்சனை பண்ணாரு அப்படின்ற மாதிரியான ஆதாரங்கள்லாம் அவர் சொல்றாரு. இதை எப்படி பார்க்கணும்?
பழச பழச பேசி பேசி பிரயோஜனம் இல்லை, நடக்க போகிறத பாருங்கள், விடுங்க.
சார் இப்ப
அதிமுக அதிமுக தாவேகாவோடு கூட்டணி அமைக்க விரும்புதா?
இந்த இது ஆ
நேற்றைய தினம் டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, அதிமுகவோடு Vijay சேர்ந்தா விஜயை எடப்பாடி அழிச்சிருவாரு அப்படின்ற ஒரு கருத்தையும் சொல்றாரு. அதிமுகவிற்கு தாவேகாவோட சேர விருப்பம் இருக்கா? அதன் வெளிப்பாடுதான் எடப்பாடி பழனிசாமி அவருடைய கருத்தெல்லாம் இருக்கா?
இல்லை, இப்போது எலெக்ஷன் வந்து இப்போ வந்து எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு அஞ்சு அமாவாசை இருக்குது. திமுகவை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு அமாவாசைக்குள்ளே தான் ஆட முடியும் இல்லையா? அதுக்கு மேலே ஆட முடியாது. எனவே தேர்தலுக்கு இன்னும் அஞ்சு அமாவாசை இருக்கிற நேரத்தில் கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு அமாவாசைக்கு முன்பு மாற்றங்கள் வந்து வரலாம். அரசியல் இதெல்லாம் சகஜம். அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் தான் நீங்கள் கேட்குற கேள்வி பொருந்தும். இப்போ என்னால் எதுவும் சொல்ல முடியாது. அதனால் இப்போதைக்கு பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா எதுவாக இருந்தாலும் சரி கூட்டணி கொடுத்து பொதுச்செயலாளர் தான் முடிவு செய்வார்.
இல்ல, டிடிவி தினகரனுடைய கருத்தை எப்படி பார்க்கிறோம்? Vijay அழிச்சிருவாரு எடப்பாடி.
இல்லை, அவர் கட்சி அவர் அவர் கட்சி அவர் கருத்து சொல்லிட்டாரு. அது வந்து நான் வந்து நீங்கள் சொல்லாதுன்னு சொல்ல முடியுமா நாங்கள்? அதனால் எங்கள் கட்சி அது குறித்து வந்து ஃப்யூச்சரில் தான் டிசைட் பண்ணுது.